கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய கிறிஸ்தவர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் பைபிள் படிக்கிறீங்க, வேதத்தை தியானிக்கிறீங்க, ஆலயத்துக்கு கரெக்டாக போயிடுறீங்க, நிறைய காணிக்கையை கொடுக்குறீங்க, ஊழியத்தை தாங்குறீங்க, ஊழியத்தை செய்கிறீங்க, ஏழைகளுக்கு இறங்குறீங்க, இதெல்லாம் ஏன் செய்கிறீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இல்லை அப்போ தானங்க தேவன் என் மேலே பிரியமாக இருப்பார், அப்போ தான் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், இல்லைனா வந்து எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, என்னால் நித்திய ஜீவனை நான் அடையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்வாங்க. சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா செய்ய சொன்னாங்க நான் செய்கிறேன், எங்கள் ஆலய போதகர் செய்ய சொன்னாங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னனால அவங்க செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் கடவுள் அந்த கட்டாயத்தின் பேரில் இதை எதிர்பார்க்கிறார் இல்லைங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கலாத்தியர் 5:6 வாசிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். என்ன சொல்றார் கடவுள்? அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கலாத்தியருக்கு கடிதத்தில் பவுல் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க, தாங்கள் செய்கிற கிரியைகள் நிமித்தம் நான் தேவனை பிரியப்படுத்திட முடியும், நான் தேவனுக்கு அன்பாய் வாழ முடியும், தேவனோடு நான் நித்திய ஜீவனில் இருக்க முடியுங்கிற அந்த ஒரு நினைப்பில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய கிரியைகள், அதாவது பழைய ஏற்பாடுல தேவன் கொடுத்த எல்லா கட்டளைகளும் கற்பனைகளும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் பவுல் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அது கட்டாயத்தின் பேரில் செய்கிறீங்க, அன்பின் பேரில் செய்யலைன்னு சொல்லி அந்த கலாத்தியருக்கு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நமக்கு வந்து பழைய ஏற்பாடுல கிட்டத்தட்ட 613 கட்டளைகளும் கற்பனைகளும் இருக்குது. நம்ம அந்த 613 கட்டளைகளும் கற்பனைகளும் நம்மளால் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கட்டளைகள் என்னன்னே நமக்கு ஞாபகம் இருக்காது. அது ஞாபகம் இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியும். அதை நம்ம செய்யணும்னா நமக்கு வந்து அந்த ஆவியானவருடைய துணை தேவைப்படுங்க. ஏன்னா ஆவியானவர் தான் என்ன பண்ணுவார், நம்ம எந்த இடத்துல விழுகிறோம், எந்த இடத்துல எப்படி நம்ம பேசணும், எந்த இடத்துல நம்ம எந்த மாதிரி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைஃப்லேயும் வந்து ஒவ்வொரு செகண்டும் நமக்கு வழிகாட்டுவராக இருக்கிறார். நம்ம அவரை பெற்றுக்கொண்டு அவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம இருதயத்தில் வந்து நம்மளுடைய இருதயத்தை வந்து ஒரு கல்லான இருதயத்தை தசையான இருதயமே மாற்றி நம்ம ஒரு ஆவியின் கனி கொடுக்கிற ஒரு பாத்திரமாக நம்மளை மாற்றுவார். ஏன்னா ஆவியின் கனி தான் வந்து அன்பு. முதலாவது கனி வந்து அன்பு. அந்த அன்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருதயத்தில் இருக்கும்போது தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் நம்ம எந்த கிரியைகள் செய்தாலும் அந்த அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுனா, ஒரு சடங்காச்சாரமாய் ஒரு கட்டாயத்தின் பேரில் அந்த கிரியைகளை செய்வோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, நீங்கள் அன்பின் மிகுதியால் நீங்கள் செய்யுங்க. ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, நம்ம எந்த காரியம் செய்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அன்பு இல்லாமல் செய்தோம்னா அது வந்து பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா நீங்கள் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கலாம், ஒரு பையன் வந்து அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படுகிறான்னா அது அன்பின் நிமித்தமாக கீழ்ப்படியணும். இல்லைன்னா வந்து அப்பா திட்டுவார், அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கீழ்ப்படிந்தா அதில் வந்து அன்பே இருக்காதுங்க. அதே மாதிரி தான் வந்து ஒரு கணவன் மனைவி மத்தியிலும் கணவன் மனைவி மேலே அன்பு கூறுறதும் மனைவி கணவன் மேலே அன்பு கூறுறதும் வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் இருக்கக்கூடாது. என் மனைவிக்கு நான் எல்லாத்தையும் நான் செய்கிறேன், என் கணவனுக்கு நான் எல்லாத்தையும் செய்கிறேன், ஏன் நீங்கள் செய்கிறீன்னு கேட்டால், அது நான் திருமணம் பண்ணிட்டேன், அது என்னோட கடமை, நான் அப்படி செய்கிறேன், அப்படி கிடையாதுங்க.
நம்ம வந்து ஒரு அன்பின் மிகுதியால், என் மனைவி வந்து எனக்கு ஒரே மாம்சம், என் கணவன் என்னுடைய மாம்சம், நான் வந்து அவங்கள வந்து அன்பின் மிகுதியால் அவங்கள பாதுகாத்து கொள்வேன், அவங்களுக்காக நான் ஜெபிப்பேன், அவங்க தேவைகளை சந்திப்பேங்கிறத அன்பின் மிகுதியால் செய்தால் தான் என்ன ஆகும், அப்போ தான் வந்து அங்கே தேவன் மகிமைப்படுவார். அதை விட்டுட்டு நம்ம வெறும் வந்து கடமைக்காக கட்டாயத்தின் பேரில் செஞ்சோம்னா அதில் வந்து ஒரு மிகுந்த பலன் கொடுக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து அப்படிதாங்க பண்ணார் இல்லையா? நம்மளால் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பிரயோஜனமே கிடையாதுங்க. ஆனாலும் அவர் என்ன பண்ணார், நம்மகிட்ட எதையுமே அவர் எதிர்பார்க்கல. நம்ம எதையுமே இயேசு கிறிஸ்து நம்மளால கொடுக்கவே முடியாது. அவர் எதையுமே எதிர்பார்க்காம தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். அதுதாங்க அன்பு இல்லை, அகாப்பி அன்பு. எதையும் எதிர்பார்க்காத அன்பு வந்து தேவன் இயேசு கிறிஸ்து நம்ம இடத்துல கொடுத்தார். அதை தான் எதிர்பார்க்கிறார். நம்ம எதையுமே எதிர்பார்க்காம தேவன் எனக்கு இது செய்வார் அது செய்வார் அப்படிங்கிறது கிடையாம, நான் வந்து என் தேவனுடைய அன்பின் மிகுதியால அவர் எனக்கு என்ன செய்தார் அந்த அன்பை வந்து நான் என்ன பண்றேன், நான் மறுபடியும் மற்றவங்களுக்கு கொடுக்குறேன், நான் தேவனிடத்துல மறுபடியும் காமிக்கிறேன். ஏன்னா அன்பு வந்து கடவுளிடத்துல தாங்க வந்தது, நம்ம இடத்துல அன்பே கிடையாது. ஏன்னா நம்ம கடவுளிடத்துல போகும்போது தான் அந்த அன்பு நம்ம இருதயத்துல வந்து அந்த அன்பு மற்றவங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியும். அதனால நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம், நம்ம செய்கிற கிரியைகளெல்லாம் கட்டாயத்தின் பேரில் நடக்குதா, இல்லை எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க, இல்லை எங்கள் போதகரை சொன்னாங்கன்னு சொல்லி செய்கிறோமா, இல்லை நம்ம அன்பின் மிகுதியால் வருதா? அந்த அன்பின் மிகுதியால் வரலன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம தேவனிடத்துல கேட்கணும், கடவுளே நீங்கள் அன்பை தாங்க. அன்பு கேட்டால் என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக ஆவியானவர் நமக்கு கொடுத்துருவார். ஆவியானவர் நம்மளை ஃபில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம பழைய மனுஷன் எல்லாம் கரைகள் எல்லாம் நீக்கப்பட்டு புதிய மனிதன் உள்ளே வந்து நம்ம கனி கொடுக்குற வாழ்க்கையை மாறுவோம். அந்த கனி வந்துச்சுன்னா, அந்த அன்பின் கனி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாம் வந்து ஒரு மிகுந்த அன்பாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் அதை ஃபீல் பண்ணுவாங்க. தேவன் நம்மளை மகிமைப்படுவார். அதனால் இன்றைக்கி நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். நம்ம இத்தனை நாள் வந்து நம்ம அன்பின் மிகுதியால் செய்யலைன்னா தேவனிடத்தில் ஒப்புரவாவோம். ஒப்புரவாயிட்டு ஆவின் கனி கொடுக்குற வாழ்க்கையை நம்ம வந்து வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.